Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்க யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நம்ம வருகிற நாட்களில், கடந்து போகிற நாட்களில் எல்லாமே நம்ம யோசித்து பார்க்கும்போது இல்லை, செல்போன் எல்லா பாவத்துக்கும் காரணமாக இருக்கிற ஒரே ஒரு பொருள் எதுன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் இருக்கிற ஒரு மொபைல் ஃபோன் இல்லையா? இதை வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கி நிறைய பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, பலவிதமான தவறான வழியில் போகிறதுக்கு முக்கியமான ஒரு காரியம். அந்த காலத்துலலாம் எங்கேயோ கேள்விப்படுவோம், யாரோ சொல்வதை பற்றி நம்ம கேள்விப்படுவோம், அவ்வளவாக நமக்கு அந்த விஷயங்கள் தெரியாது. ஆனால் இப்போது செல்ஃபோனுங்கிற அந்த ஒன்று நம்ம கைக்கு வந்ததுக்கப்புறம் தெரியாத ஒரு சின்ன விஷயம்னா கூட வைரலாக போகிற சோஷியல் மீடியாவில் அந்த அளவுக்கு வைரலாக போயிட்டுருக்கு. எனக்கு இது தெரியாது அது தெரியாதுன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு கூட எல்லாமே தெரியும். எல்லாமே தெரிஞ்சிருக்கிற இந்த காலகட்டத்தில் அந்த செல்ஃபோன் எப்படியா இருக்குது? நல்லதுக்கும் பயன்படுது, கெட்டதுக்கும் பயன்படுது இல்லையா? கர்த்தர் என்ன செய்கிறாரு? வேதத்தில் நிறைய வசனங்களை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது 91வது சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, 2வது வசனம் 3வது வசனம், 3வது முதல்ல வாசிக்கிறேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும். வேடன் தான் என்ன பண்ணுவான்? ஆத்துமாக்களை சிறைப்பிடிக்கும்படி வலைய வீசுவான். இப்போ டார்க் நெட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா? நெட்டுன்னா என்னது? உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். நெட்டுன்னா என்னது? வலை இல்லையா? அந்த வலையை வீசுகிறது யாரு? அந்த டார்க் என்பது எதை குறிக்குது? இருளை குறிக்குது. இருளுக்குள்ள யார் இருக்கிறா? சாத்தானானவன், பிசாசானவன். இருளுக்குள்ள சகல விதமான பாவங்களும் மறைந்து இருக்கிறது இல்லையா? அந்த டார்க் நெட் அதை தான் இன்னைக்கு எல்லாருமே யூஸ் பண்றோம். அந்த அந்த இருளுக்குள்ள மறைஞ்சிட்டு பிள்ளைங்க செய்யற காரியம் அதிகம் அதிகம். எந்த ஒரு பொண்ணு எந்த ஒரு பையன் பெத்தவங்களுக்கு எல்லாம் வெளியரங்கமாக வைத்து செல்போனை வந்து எல்லாரும் யூஸ் பண்ணுற மாதிரி காட்டுறாங்களோ, எந்த ஒரு மறைப்பொருளும் இல்லாமல் காட்டுறாங்களோ அவங்க வெளிச்சத்தில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். யாரெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னு தனி ஒரு ஃபோல்டர் போட்டு தனி ஒரு நம்பர் போட்டு எல்லாம் வச்சுட்டு நீங்கள் பார்க்கக்கூடாது நாங்கள் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறைக்கிறாங்களோ அவங்க இருளுக்குள்ள பாவத்துக்குள்ள தன்னை மறைத்து கொள்ளுகிறார்கள் அர்த்தம். அதுக்கு தான் நம்ம வேதம் சொல்லுது, உன் வேடனுடைய கண்ணிக்கு நான் பாதுகாப்பேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன், உன்னதமானவன் மறைவில் இருக்கிறவன் போய் நீ இருளுக்குள்ள ஒளிந்துக்கிறத காட்டிலும் உன்னதமானவருடைய மறைவுக்குள்ள அவருடைய நிழலுக்குள்ள வரும் பொழுது அவர் உன்னை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். வேடனுடைய கண்ணிக்கு உன்னை தப்புவிக்க வேண்டும்னா இப்படி நீங்க என்ன பண்ணணும்? கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக அவருடைய செட்டைகளுக்குள்ளாக மறைத்து கொள்ளலாம். இந்த 4வது வசனம் பாருங்க. அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே நீ அடைக்கலம் புகுவாய்.
அவருக்குள்ளதாங்க நமக்கு அடைக்கலம். அவன் நல்லா யோசித்து பாருங்க. பெற்றோராகிய நம்ம எல்லாருமே யோசிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஃபர்ஸ்ட்லாம் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம எல்லாரும் ஒன்றா பார்ப்போம், சத்தமாக பார்ப்போம். ஒரு சின்ன சேனல் மாறினாலோ சவுண்டு சைலண்ட் ஆனாலோ என்னன்னு எல்லாரும் எட்டி பார்ப்போம். இப்போ செல்போன் வச்சுக்கிட்டு எல்லா பசங்க என்ன பண்ணுதுங்க? சைலண்ட்டாக வச்சுக்கிட்டு அமைதியாக அவங்க என்ன பார்க்குறாங்க, என்ன பேசுகிறாங்க, ஃபேஸ்புக்லேருந்து இன்ஸ்டாலேருந்து ஸ்னாப்லேருந்து எல்லாம் மறைப்பொருள். இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா நான் ஃபேஸ்புக்கில் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இப்படி நிறைய சொல்லுகிற காரியங்களை நம்ம பார்க்குறோம். பெற்றோருக்கு தெரியாமல் நிறைய உறவுகள் இன்னைக்கு நிறைய பேர் கெட்டு போகிறதுக்கு காரணம் என்ன? சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும், வயசானவங்க வரைக்கும், திருமணமான வரைக்கும் கெட்டு போகிறதுக்கு காரணமே இந்த செல்ஃபோன். பார்க்காதவங்களை பார்க்கறது, பேசாதவங்க கூட பேசுறது இல்லையா? இது ஒரு நமக்கு ஒரு பாவத்துக்கு ஒரு இடரலாக இருக்குது இந்த செல்ஃபோன். எல்லாரும் நல்லதுக்கு பயன்படுத்தினா அது நல்லதுக்கே செயல்படும். நம்ம கெட்டதுக்கும் பயன்படுத்தினா அது எப்படிப்பட்ட காரியம்னா இருளிலே மறைத்து வைக்கக்கூடியதான ஒரு காரியங்கள் தான். தேவ பிள்ளைகளை செட்டை நிழலுக்குள்ள வந்து விடுங்க. இங்க காஞ்சிபுரம் பக்கத்துல ஒரு ஊர்ல நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஒரு சண்டே கிளாஸ் ஊழியத்துல அந்த போதகர் இப்படியா சொல்லி கொடுத்தாராம். சண்டே கிளாஸ் எடுக்கிற அந்த கிளாஸ் டீச்சர் சொல்லி கொடுத்தாங்களாம், டிவியெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது, அப்படி ஒரு வேளை நம்ம பார்த்தோம்னா பிசாசானவன் அதுக்குள்ள வந்து சில சில காரியங்கள் மூலமா நம்ம என்ன பண்றாங்க, நம்மளை வஞ்சிக்கிறான். அதுக்குள்ள வர்றது எல்லாமே பிசாசுக்குரியது தான். நம்மளை அடிமையாக்குறான். கார்ட்டூனை காமிச்சு, படத்தை காமிச்சு, பாடலை காமிச்சு நம்மளை என்ன பண்றான், அடிமையாக்குறான். ஆகையினால நம்ம என்ன பண்ணணும், டிவியெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி சின்ன பிள்ளைங்களுக்கு அழகா சண்டே கிளாஸ் டீச்சர் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இவங்க வீட்டுக்கு வந்த உடனே ஒரே வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க என்ன சொல்லியிருக்குதுங்க, நம்ம சண்டே கிளாஸ் டீச்சர் சொல்லி கொடுத்தாங்களே இதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இல்லை இல்லை நம்ம அது பார்க்கலாம், நம்ம இது பார்க்கலாம், அதுதானே பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. போட்ட உடனே இருக்கும்போதே அந்த நான் டிவி வழியா வந்து உங்களை அடிமைப்படுத்தணும்னு நினைச்சேன், அவங்களை இது கூட பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிச்சான், டிவிலேருந்து அந்த கார்ட்டூன் இவங்களை பார்த்து பேசிட்டு டிவி பட்டுன்னு வெடிச்சிருச்சான்.
பசங்க பார்த்துட்டு
எப்படி இருக்குது இல்லையா? அப்போ பிசாசானவன் எந்த அளவுக்கு கிரியை செய்யறான், எந்த அளவுக்கு செயல்படுறான். தேவ பிள்ளைகளே, செல்போனுங்கிறது ஒரு பாவ காரியம். அதை நம்மளை வஞ்சிக்கிற காரியம். அது ஒரு இருளான ஒரு அறைக்குள்ள கொண்டு போகக்கூடியதான காரியங்கள். அதை பார்த்து தான் இன்னைக்கு நிறைய பேர் கெட்டு போயிருக்கிறாங்க. இந்த 91வது சங்கீதத்துல சொல்லப்பட்ட எல்லா வசனங்களின்படி அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும். அவருடைய சத்தியத்துக்குள்ள நீ வரும் பொழுது, அதை அறிந்து கொள்ளும் பொழுதுதான் நீ கர்த்தருக்குள்ள நிலைத்து நிற்க முடியும். உனக்கு கேடகமா பாதுகாப்பா இருக்கும். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான் இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக.
இந்த செல்போன் மூலமா தொடர்கிற பாவத்திலிருந்து கர்த்தர் விடுதலை தாங்க. பிள்ளைங்க நல்லதுக்காக பயன்படுத்த உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.